Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் மலாய் பூரி மால்புவா தான் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு ஜீரா செஞ்சுக்கிடுவோம். ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன், ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம சுகர் கரையிற வரைக்கும் இதை கிளறி விட்டுக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதை ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். சுகர் நல்லா கொதிக்கட்டும். ஜீரா நல்லா கொதிச்சிருச்சு. இது இந்த மாதிரி இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருந்துச்சுன்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஜீரா ரெடி. நான் இப்போ ஒரு பவுலில் ஒரு cup gulab jamun mix ready mix எடுத்திருக்கேன். குலாப் ஜாமுன் மிக்ஸ் ரெடி மிக்ஸு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு ஃப்ளோ ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் கலரிக்கணும்.
இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம கலந்து வச்சதை அதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ஃப்ளாட் பேனே எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது அந்த மாதிரி சுடுறதுக்கு வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பிக்கிடுவோம். நல்லா ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை பூரா அமுக்கி பிழிஞ்சிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். இது போலவே நம்ம பொரிச்சு எடுத்த இந்த இது எல்லாத்தையும் நம்ம ஜீரா காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஊற வச்சுக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஊறட்டும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஜூஸியான இன்ஸ்டன்ட் மலாய் மால்புவா. ரொம்ப ஜூஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.